எங்கேயுமே அசுத்தம் பண்ணாம இருக்கிறது நல்லது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ சில பேரோட பழக்கம், வீதியில போகிற போது அவங்கள அறியாம எச்ச துப்பிடுவாங்க, அல்லது ஏதாவது ஒரு அசுத்தம் பண்றாங்க. அது மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா மக்கள், பொதுமக்கள் போறக்கூடிய இடத்துல பண்ணக்கூடாது. ரொம்ப குறிப்பா நம்ம ஆன்மீகமா ஒரு உபாசகனா நான் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்முடைய வலது பக்கத்துல எந்த காரணத்தை கொண்டும் அசுத்தம் செய்யக்கூடாது. வலது புறம், அது உங்க வீட்டுல நீங்க உட்கார்ற இடமா இருந்தாலும் சரி, அல்லது உங்க அலுவலகமா இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தா கூட உங்களுடைய வலது பக்கத்துல ஒரு அம்பாலோ ஏதோ ஒரு உங்களுக்கு பிடிச்ச முருகரோ ஏதோ ஒரு சுவாமியை வச்சுக்கோங்க. அந்த இடத்த சுத்தமா வச்சுக்கோங்க. நம்முடைய வலது புறத்துலதான் நாம் உபாசிக்கக்கூடிய தெய்வம் நம்மோடு வருகிறது. நீங்க நடந்து போறீங்கன்னு நினைப்பீங்க, ஆனா நீங்க உபாசனை பண்ணக்கூடிய தெய்வம் வந்து இப்ப முருகரா இருந்தாருன்னா அந்த முருகர் உங்களுடைய வலது பக்கம் வராருங்கிறது ஐதீகம். இதை நம்ம இன்னைக்கு புரிஞ்சிட்டு இருக்கோம். வலது பக்கம் சுத்தமாக வைத்திருப்போம், மனதையும் சுத்தமாக வைத்திருப்போம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை.